நாகப்பட்டினத்திலிருந்து திருவாரூர் போகக்கூடிய ரூட்ல சிக்கல்ல தான் இப்போ நம்ம வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். சிக்கல் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வருது பார்த்தீங்கன்னா சிக்கல் சிங்காரவேலர் முருகன் கோயில் தாங்க. ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு கோயில். தைப்பூசத்தின் போதும் சரி, அந்த முருகருக்கான சிறப்பான தினங்கள் வரும்போதும் சரி, அந்த கோயில் ரொம்பவே விசேஷமா இருக்கும். பல்வேறு ஊர்கள்ல இருந்து சிக்கல் சிங்காரவேலர் கோயிலுக்காக வந்து நிறைய மக்கள் வந்து வழிபடுறதுக்காக வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய திருமணங்கள் எப்படி வந்து நம்ம இந்த ஒவ்வொரு லொக்கேஷன்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோயிலில் வந்து திருமணங்கள் நடக்கும். நம்ம வந்து திருவாரூரில் இருக்கக்கூடிய புலிவலம் பெருமாள் கோயிலில் வந்து திருமணங்கள் நடக்கும். அதே மாதிரி இங்கே சிக்கல் சிங்காரவேலர் கோயிலில் நிறைய திருமணங்கள் வந்து நடக்கும். ஸோ இந்த கோயிலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். சிக்கல் உங்களுக்கு எந்த அளவுக்கு பரிச்சயமான ஊராக இருக்குது, சிக்கல்ல இருந்து நீங்கள் இப்போ எந்த ஊரில், எந்த நாட்டில், எந்த டிஸ்ட்ரிக்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணுங்கள். So bye, take care, love you all. Karthick Tamilan.